மார்க்கண்டேய மகாமுனிவரிடத்திலே தெரிவித்தாரே. தெரிவித்தவுடனே பார்த்தார். அப்பொழுதே மார்க்கண்டேயராகப்பட்டவர், சுவாமி, நானும் ஆதியோடு அந்தமாகத்தானே கதைகளை கேட்டு வருகிறேன் என்று மார்க்கண்டேய மகாமுனிவர் நந்தி தேவரிடத்திலே சொல்ல, நந்தி தேவராகப்பட்டவர் கதைகளை சொல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றாரே. கேளும் கேளுமார் என்ற ஐயா முடியே இந்த உள்ள அம்மா நீட கதையே கேளும் கேளுமார் என்ற முடியே இந்த உள்ள அம்மா நீட கதையே. இந்த அம்மா நீட பாரதத்தையா அறிந்தாரோ சொல்லி மாறே மாறி முத்து வருவீராக்கிய அம்மா நீட பாரதத்தை அறிந்தாரோ சொல்லி வாரே. இந்த மாரியம்மன் பாரதத்தை பாடி வாரே ஐயமாரி முத்தே மணிரத்தே மாரியம்ம பாரதத்தை அனமாயின்று பாடிவாரே. மகனே என்று செவியோடுத்து கேட்டு வாரா. விட்டக்காரே பாடிவாரே எனக்கு வெற்றி தர வேண்டும் ஐயா.
கொடுத்த கதையை பாடிவாரே என் சுந்தரியே துணை வருவார். அப்படியாகத்தே இந்த உலகமாகப்பட்டது. ஹலோ, இந்த உலகமாகப்பட்டது அண்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு கோழி முட்டை வடிவிலே இருந்ததா? எப்படி இந்த உலகமாகப்பட்டது அண்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு கோழி மற்றும் வடிவாகத்தானே இருந்தது. இந்த உலகத்துக்கு ஒரே தளமாகத்தானே அண்டத்துக்கும் பூமிக்கும் ஒரே தளமாகத்தானே நிறுவி கொண்டு போகின்றது. நிறுவி கொண்டு போன உடனே திடீரென்று ஜலம் வத்தியது. ஜலம் வத்திய உடனே அந்த ஜலத்திலே ஒரு முட்டையான மிதங்கிக் கொண்டு போய் கொண்டிருந்தது. அந்த முட்டையை மிதங்கிக் கொண்டு போன உடனே திடீரென்று ஜலமாகப்பட்டது வத்தி அந்த முட்டையானது தாயாகிய பூமியிலே பதியமர்ந்தாரே. அந்த முட்டையாகப்பட்டது தாயாகிய பூமியிலே பதியம் வந்தது. பதியம் வந்த உடனே ஈசானி மூலையிலே ஓம் கிரீம் என்ற சப்தத்தோடு எப்படி வெடிக்கின்றது தெரியுமா? அது அண்டமாகி இந்த அகிலமெல்லாம் ஒரு முட்டையாகி முட்டைக்குள் கருவமாகி யமனி முந்தியே ஜனித்திட்டாலே. அந்த முட்டையாகப்பட்டது ஈசானி மூலையிலே ஓம் கிரீம் என்று சத்தத்தோடு படாரென்று வெடித்து மேல்பாகம் மேலோகமாகவோ கீழ்ப்பாகம் பூமியாகவோ நடு மத்தியிலே இருக்கக்கூடிய கருவானது. இந்த உலகத்துல முத முதல்ல யாரு பிறக்கிறா தெரியுமா? அம்மா சக்தி பிறந்தாள் அம்மா. சர்வலோக அம்மா சக்தி நல்ல பிறந்தாள் அம்மா சர்வலோக ஆழ்வாருக்கு.
அம்மா ஒரு அம்மா உலகத்தை ஆள்வதற்கு முதலாக அந்த கருவிலே இருந்து ஜெயம் ஜெயம் என்று சத்தியமனை அவதரித்தாரே.
ஆ ஆ
என்ன சத்தியம்ம தன்னந்தனியா பிறக்கல, எத்தனை பொருளோட பிறந்திருக்கிறா?
எத்தனை பொருள்?
டேய், சத்தியம்மன் மூணு பொருளோட பிறந்திருக்கிறாரா? மூணோட.
அம்மாவுக்கு மூணு தான்.
என்னது என்ன சொல்றா?
மூணு பொருளோட பிறந்தா என்ன? உங்க அம்மாவுக்கு மூணு தான்.
என்னடா அம்மா மூணு பொருள் மூணு.
பொருள் மூணு, ஆ
சத்தியம்மன் தன்னந்தனியாக பிறக்க கிடையாது.
ஆ ஆ
எத்தனை பொருளோட பிறந்திருக்கா தெரியுமா? சத்தியம்மன்
ஆமா
முத முதல்ல பிறந்த உடனே சத்தியம்மனுக்கு முத முதல்ல காமம் தோன்றியது.
ஆ ஆமா
நாதர் விந்து இடத்தில் ஒதுங்கினார், விந்து நாதனிடத்தில் ஒதுங்கினார்.
ஆமா ஆமா
சகல விதமான ஜென்மங்களும் சத்தி இடத்திலே ஒதுங்கியதங்கே.
ஆ
அம்மன் காமமாகப்பட்டு தோன்றியவுடனே அம்மன் தன்னந்தனிமையாகத்தானே சத்தியம்மன் பிறக்க கிடையாது.
ஆ ஆ ஆ
நெற்றிக்கல் என்ன தோற பிறந்திருக்கிறா?
ஆமா ஆ ஆமா ஆமா ஆ
நெற்றிக்கல் மணிமந்திர அபிபதி வீரசாட்டை வீரப்பம்பை திருசூலம் பொன்பிரம்பு ஐந்து பொருளோட பிறந்திருக்கிறார் சத்தியம்மன்.
ஆ ஆ ஆ ஆமா
இதெல்லாம் வைத்துக் கொண்டு ஏண்டா இந்த உலகத்திலே ஒரு பொண்ணாக பிறந்து தன்னந்தனிமையா ஒரு பொண்ணு பிறந்துட்டா, ஒரு பொண்ணால நான் ஒண்டியும் இந்த உலகத்தை உற்பத்தி பண்ண முடியுமா?
ஆ ஆ ஆமா ஆமா ஆ ஆ முடியாது.
முடியாது.
ஆ
என் கூட யார் இருந்தால் இந்த உலகத்தை உற்பத்தம் செய்யலாம்.
தன்னுடைய கணவர் இருந்தால் உற்பத்தி செய்யலாம்.
கண்ணுக்கேற்ற கணவன் இருந்தால் இந்த உலகத்தை உற்பத்தம் செய்யலாம்.
ஆ
பார்த்தாரின் சத்தியம்மன் அக்கம் பக்கம் திரும்பி பார்த்தா ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ ஆமா
செடி புல் போன்ற ஆவத்திரமான
ஆ
தாவர வர்க்கமெல்லாம் சத்தியம்மன் உண்டு செய்தார்.
ஆ
கண்ணுக்கேற்ற கணவன் வரணும்.
ஆமா ஆ ஆ ஆமா
எப்படி? ஆசைக்கேற்ற அத்தான் வரணும், என் மாமா வரணும்.
எல்லாம் கடையில விற்கிது, வாங்கி தரேன்.
எங்க விக்குது?
கடையில கடையில விக்குது.
கடையில வைக்கிறடா.
ஆ ஆ ஆ
ஏய், தன்னுடைய வீட்டுக்கார் இருந்தால் மட்டுமே அவர் நான் திருமணிய மாங்கல்யம் செய்து நாங்களும் இரவு ரெண்டு பேரும் இருந்தால் மட்டுமே இந்த உலகத்தை விற்பனை செய்யலாம் அப்படி என்று சத்தியமனாகப்பட்டவர் ஆத்தங்கரைக்கு சென்று சிவலிங்கத்தை உண்டு செய்து கெண்டி தொம்பையா இருக்கக்கூடிய தலத்தை தெளித்து பொன்பிரம்பா தத்தவேணும் என்று சத்தி அமராகப்பட்டவர் தத்துகின்றாரே.
ஆமா ஆ ஆமா ஆமா ஆ ஆமா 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 ஆ ஹரே ராம்.